Rotarian doctor K Srinivasan, MP Jayaram மற்றும் திருமதி கீதா சங்கர் ஆகியோர் பப்ளிக் ரிலையன்ஸ் ஆஃப் இந்தியா திருச்சியில் நடைபெறும் பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள்.
பெண் குழந்தைகள் ஏதேனும் ஒரு தற்காப்பு கலையை கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். சென்னை டி நகரில் நடைபெற்ற தனியார் தற்காப்பு கலை நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழ்நாட்டில் தற்போதைய சூழலில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு இல்லை என்றும் அவர்கள் தற்காப்பு கலைகளை பயில்வது பயனளிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய பிள்ளைகளுக்கு தேவை தற்காப்பு கலைகள் அவசியம் கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு தேவை இது. நான் இன்னைக்கு இருக்கிற சூழல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையில் செய்திகள் அன்றாடம் ஏதாவது ஒன்று எங்கேயாவது ஒன்று சம்பவம் நடந்துட்டு இருக்குது. பெற்றோர்கள்லாம் இன்னைக்கு ஒரு பயத்தில் தான் இருக்கிறாங்க. பிள்ளைகள்லாம் பெண் பிள்ளைகள் படிக்க வச்சுக்கிட்டு இல்லை வேலைக்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதனால் குறிப்பாக பெண்கள் வந்து இன்னைக்கு தற்காப்பு கலை வந்து அவசியமாக கற்றுக்கணும். அது ஏதாவது இருக்கும்.
Rotarian doctor K Srinivasan, MP Jayaram மற்றும் திருமதி கீதா சங்கர் ஆகியோர் பப்ளிக் ரிலையன்ஸ் ஆஃப் இந்தியா திருச்சியில் நடைபெறும் பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள்.